வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் கேட்டீங்க ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு. அதனாலதான் மொட்டை மாடியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இப்போ எங்க வீட்டு மொட்டை மாடிக்கு நான் வந்திருக்கேன். எங்க வீட்டு மொட்டை மாடி எப்படி இருக்கு இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்க. ஓகேவா? வாங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தா ஆஹ் இப்படித்தான் இருக்கும். ஆஹ் பாத்தீங்களா? இது என்ன பூன்னா, இதுக்கு பேர் நாங்க பேப்பர் பூ அப்படின்னு சொல்லுவோம். அஹ் இதுதான் பேப்பர் பூ அப்படின்னு நாங்க சொல்லுவோம். நீங்க என்ன சொல்லுவீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அதுக்கப்புறம் இது மட்டும் இல்ல, இங்க நாம இங்க பூந்தோட்டம் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட் இருக்கு. அந்த ஃப்ரூட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது இது சாப்பிட்டா. ஆஹ் நாங்க வந்து இது பேரு ஜாம்பைக்கா அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஆஹ் காமிக்கிறேங்க, தெரியுதாங்க? அங்க உள்ளாடி நிக்குது பாத்தீங்களா? இது பேரு ஜாம்பைக்காய். உம் நாங்க ஜாம்பைக்கான்னு சொல்லுவோம். நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இங்கிலீஷ்ல இது வந்து வாட்டர் ஆப்பிள். ஆஹ் இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. சுகருக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. ஆஹ் இது நமக்கு ஆஹ் பாத்தீங்களா, உள்ளாடி இப்படிதான் இருக்கும். இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட் இன்னும் ஒண்ணு இருக்கு. எங்க வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தா அது என்னன்னு நீங்களே பாருங்க. ம் பாத்தீங்களா? இது மட்டும் இல்ல, இன்னும் ஒண்ணு இருக்கு பாருங்க நீங்களே. தெரியுதா மக்களே இது என்னன்னு? இதுதான் மேங்கோ ட்ரீ, மாங்காய் மாங்காய் மாங்காய். இப்பதான் நிறைய பூ எல்லாம் போட்டிருக்கு பாத்தீங்களா? நிறைய பூ போட்டிருக்கு. இதுல வந்து இந்த பூ வந்து காய் ஆகும்போது நான் கண்டிப்பா இதை வீடியோ பண்றேன், இதை வீடியோ எடுத்து போடுறேன். அப்ப நீங்க பா பாருங்க. இது மாங்காய். அதுக்கப்புறம் மா இது வாழை, வாழை மரம் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தா இதுதான் இருக்கும். முக்கனிகளும் இருக்கும். அங்க பாருங்க, மா, பலா, வாழை எல்லாமே சேர்ந்து இருக்கு பாத்தீங்களா? இது பலா. நாங்க சக்கைன்னு சொல்லுவோம். நாங்க ச கன்னியாகுமரியில சக்கை அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? ஆஹ் முருங்கை மரம் இருக்கு. அதுல குட்டி முருங்கைக்காய் போட்டிருக்கு பாருங்க.
அஹ் பாத்தீங்களா? அஹ் இப்பதான் பூ போட்டு வருது. இதுல நிறைய முருங்கைக்காய், அதுவும் என்னோட நீளத்துக்கு எல்லாம் வரும். அந்த மாதிரி பெ- பெரிய முருங்கைக்காய் எல்லாம் வரும். ஒரு நாள் கண்டிப்பா அதையும் நான் வீடியோ பண்றேன், நீங்க பார்க்கலாம் அதை. ஓகேவா? பாத்தீங்களா மக்களே, எங்க வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தா இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.